Hello friends, welcome to our channel Missus Sri. Last one வீக்காக பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து கந்த சஷ்டி விரதம் எல்லாருமே இருந்திருப்போம். ஸோ முருகனை வந்து நம்ம மனமுருகி வேண்டி நம்மளோட வேண்டுதலை வச்சு ஸோ ஆறு நாள் விரதம் இருந்தவங்க இருந்திருப்பீங்க, ஏழு நாள் விரதம் இருந்தவங்க இருந்திருப்பீங்க. ஆறு நாள் வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு நீங்கள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் ஏழு நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஓகே, நம்ம இந்த விரதம்லாம் இருந்தாச்சு, இந்த விரதம் இருந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண உடனே நம்ம கடவுள் கடவுளோட முழு அருளும் நமக்கு கிடச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடச்சிரும். ஆனால் பட் வந்து இந்த விரதம் இருந்ததுக்கப்புறம் உங்களோட உடல் அளவில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வீக்காக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஒரு வாரமாக ரொம்ப பக்தியாக இருந்திருப்போம். ஸோ இதோட முழு பலனும் உங்களுக்கு வந்து இந்த சஷ்டியோட முழு பலனும் கிடைக்கணும்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் இதோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்ம இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கடுமையாக வந்து நீர் விரதம், மிளகு விரதம், பால் பழ விரதம், இளநீர் விரதம் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஒன் வீக் வந்து உங்களோட ஃபுட் அண்ட் டயட்டில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து உங்களை இந்த ஒரு வாரம் நீங்கள் எந்த ஒரு சாலிட் ஃபுட்டுமே எடுத்துக்காமல் வெறும் தண்ணி மட்டும்தான் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்கள் டைஜஷன் அண்ட் குடல் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் உடனே நீங்கள் வந்து ஹெவியான ஃபுட்டு எடுத்துக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு வாரமாக சாப்பிடாம இருந்திருக்க, ஸோ அப்போ வந்து அது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து நிறையா வைப்பாங்க. உங்களால் ஆக்சுவலி சாப்பிட முடியாது, அதுதான் வந்து ஆக்சுவலி ஃபேக்ட்டு. ஏன்னா வந்து நிறையா உங்களோட குடல் வந்து சுருங்கி இருக்கும். ஸோ உணவு பாதை வந்து ரொம்ப வந்து ரொம்ப மெல்லிசாக சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து ஹெவியான ஃபுட்டெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறத வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இன்னும் நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் வீக்குக்கு நீங்கள் கண்டிப்பாக நான்வெஜ்ஜை வந்து நீங்கள் தவிர்த்திடணும். நான்வெஜ்ஜை வந்து நீங்கள் சாப்பிடவே கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும்னா ஆவியில் வேக வச்ச இட்லி, இடியாப்பம், ஆப்பம் இந்த மாதிரி வந்து ஆவியில் வேக வச்ச ஃபுட்டெல்லாம் நீங்கள் நிறைய எடுத்துக்கணும். அதை விட வந்து தயிர் சாதம் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து மோர் வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு டம்ளர், கா காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக், ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து மோர் வந்து ரெண்டு டைம் நீங்கள் குடிங்க. இந்த மாதிரி குடிக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த வயிறு புண்ணுலேருந்து உங்களோட உடம்ப வந்து நீங்கள் பாதுகாத்துக்கலாம். நான் வந்து ஒரு சந்தி விரதம் இல்லாட்டி வந்து ரெண்டு பொழுது விரதம், ஒரு பொழுது விரதம் இருந்தவங்க வந்து நீங்கள் எப்பவும் போல் உங்களோட ஃபுட்டை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ரொம்ப கடுமையாக எந்த ஒரு சாலிட் ஃபுட்டுமே எடுத்துக்காமல் இருந்தவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வாரத்துக்கு வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சரி, ஓகே, நம்ம இந்த மாதிரி ஃபுட்டில் இருந்துட்டோம். சரி, இந்த கடவுளை நம்ம எப்படி கும்பிடணும்னா, நீங்கள் இந்த ஒன் வீக் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி உங்களால் வந்து காலையில் விளக்கு போட முடியாட்டி ஈவினிங் வந்து ஒரு விளக்கு போட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்க முடியாட்டியும் கந்த சஷ்டி கவசம் கேட்டுக்குங்க. இந்த ஒரு வாரம் வந்து நீங்கள் அதில் அந்த ஈவினிங் மட்டும் ஒரு கேட்குற பழக்கத்தை நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. ஸோ அதை கொண்டு வரும்போது உங்களுக்கு இன்னுமே வந்து மைண்ட் வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து அந்த ஈவினிங் விளக்கு போட்டுட்டு அது நீங்கள் வந்து எப்பவும் போல் சஷ்டி கவசம் படிக்கிறதோ இல்லை வந்து நீங்கள் படிக்கிறீங்க, இல்லாட்டி நீங்கள் ஒரு பாட்டாக போட்டு கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? அது இந்த ஒன் வீக் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு மைண்ட்லேயும் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கடவுள் நம்ம கூட இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நான்வெஜ் வந்து உடனே சாப்பிட்றணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் சாப்பிடாதீங்க. முக்கியமாக வந்து இந்த நீர் விரதம் இருந்தவங்களாம் ஒன் வீக்குக்கு நான்வெஜ்ஜை நீங்கள் அவாய்ட் பண்ணியே ஆகணும். இந்த ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஃபுட்டை வந்து ரொம்ப வந்து லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒன் வீக் கழித்து உங்களோட ஃபுட்டை வந்து நான்வெஜ் எடுத்துக்கலாம். அந்த அப்படி எடுக்கிறதும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மட்டன் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃபிஷ் சாப்பிடுங்க. அப்புறம் கொஞ்சமாக முட்டை சேர்த்திக்கோங்க. அப்புறம் வந்து எக்கு சே எக்கு இல்லாட்டி சிக்கன் சேர்த்திக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் மட்டன் சேர்த்துங்க. ஏன்னா உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப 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 ஸ்லோவாக இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் நீங்கள் ஹெவி ஃபுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் நெக்ஸ்ட் ஒன் வீக்குக்கு. நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு என்ன கேட்டுக்கிட்டு நீங்கள் விரதம் இருந்தீங்களோ அதை முருகன் வந்து உங்களுக்கு தருவார் அப்படின்னு சொல்லி நம் நம்புங்க. இந்த ஒன் வீக்குக்கும் வந்து நீங்கள் நான்வெஜ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு வெஜ் ஃபுட்டாகவே எடுத்துகிட்டு அந்த அடுத்த ஒன் வீக் கழித்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து நான்வெஜ் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ மெஷஸ்ரீ சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாரெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி விரதம் முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இதை ஃபார்வர்ட் பண்ணி உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you, bye.